Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெய்ஹிந்த். இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தானுடைய உறவு அப்படின்றது ஒரு புது மைல்ஸ்டோன் எட்டியிருக்கு. இது ஏன் இப்போ ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இது நடக்கக்கூடிய டைமிங். இந்தியா பாகிஸ்தானுடைய பதட்டம் அப்படின்றது கடந்த 20 வருட வரலாறுல உச்சத்தில் இருக்கும்போது, கிட்டத்தட்ட 30 இயர்ஸ் கார்கிலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வருது. அந்த டைமில் ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் முத்தாக்கி மற்றும் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஃபோனில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வந்திருக்கு திரு ஜெய்சங்கர் அவர்கிட்ட இருந்து. அது என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். 2021 தாலிபான்கள் ஆப்கானிஸ்தானோட ஆட்சியை கையில் எடுக்கிறாங்க. நம்ம தூதரகத்தை ஷட் பண்ணுறோம். ஆப்கானிஸ்தானை இந்த ஆட்சியை இன்னும் ஒரு அங்கீகரிக்கலை, இந்தியா அஃபிஷியலாக அங்கீகரிக்கலை. அதன் பிறகு பேக் சேனல் டாக்ஸ் நிறையா நடந்து ஆப்கானிஸ்தான் தன்னோட தாலிபான்கள் தங்களுடைய முக்கிய கமிட்மெண்ட்டான இந்தியாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அடுத்த இந்த வளர்ச்சியை நோக்கி அங்கே போகணும் அப்படின்றது வரும்பொழுது இந்தியா ஆப்கானிஸ்தானுடைய உறவு மீண்டும் வலுப்பெறுது. அதன் பிறகு இப்போ கிட்டத்தட்ட நம்ம இப்போ வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படின்னு அவர் ஸ்டான்ஸில் அவர் பேசினாருன்னா கிட்டத்தட்ட நம்ம தாலிபான்களை அங்கீகரிச்சிட்டோம் அப்படின்றது தான் அர்த்தம். இதோடைய அடுத்த ஸ்டெப் தாலிபானுடைய தலைமை பிரைம் மினிஸ்டர் வந்து இந்தியா வர்றதுக்கான வாய்ப்புகள், திரு மோடி அவர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் பிறகு திரு மோடி அவர்கள் ஹிஸ்டாரிக்கான ஒரு பயணம் காபூலில் ஆப்கானிஸ்தான் தலைநகரத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது உடனே நடக்காது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவோம். இப்போ இதுக்கு பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் அவர்கள் அமீர் கான் அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வெளியுறவுத்துறை மிஸ்திரி அவர்கள் இதே அமீர் கான் அவர்களை ஜனவரி மாதம் இந்த வருடம் துபாயில் சந்திச்சிருந்தார். அதன் பிறகு நம்மளுடைய ஒரு முக்கிய டிப்ளமேட் அதிகாரி JP Singh அவர்கள் தாலிபான்களை போய் சந்திச்சு ஒரு நீண்ட மீட்டிங் நடத்தினார் போன மாதம். ஸோ அடுத்த கட்டத்தை நோக்கி இப்போ வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் பேசக்கூடிய இதுக்கு வந்துருச்சு. அடுத்தது பிரதமர், தாலிபான்களுடைய அரசியல் தலைமை, ஆப்கானிஸ்தானோட அரசியல் தலைமை, அதன் பிறகு இரு நாட்டு விசிட்ஸ் அப்படின்ற மாதிரியான இதை நோக்கி போகுது. தாலிபான்கள் பிரிக்ஸ்ல உள்ள கொண்டு வரணும் அப்படின்றது இந்தியாவுடைய ஒரு பிரதானமான ஒரு ஒரு அப்ஜெக்டிவாக இருக்குது. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பாகிஸ்தான் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா நடத்திய ஆப்ரேஷன் சிந்தூர், இந்த டைம்ல ரெண்டு வதந்திகளை பெரிய லெவலில் பரவ விட்டாங்க. ஒன்று, பஹல்காம் நடந்த தாக்குதலை செய்தது தாலிபான்கள் தான், நாங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நியூஸை பரவ விட்டாங்க. அது இந்தியாவுக்குள்ள பெரிய லெவலில் பரவனாலும் சர்வதேச அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு இது காமிச்சு, தாலிபான்கள் முஜாஹிதீன்ஸ் தான் காஷ்மீரிகளுக்கு ஆதரவாக நேரடியாக இந்த வேலையை பண்ணாங்க, எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, எங்களுடைய எல்லைகள் இருக்குது, அதில் தாண்டி இவங்க உள்ளே வந்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லி தாலிபான்கள் மேலே பழி போட்டாங்க. ரெண்டாவது, 10ஆம் தேதி இந்தியாவோட ஏவுகணை தாக்குதல் நடத்தும் பொழுது அதில் ஒரு ஏவுகணை பாகிஸ்தானை கிராஸ் பண்ணி ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய காபூல் நகரத்தை தாக்குனதாகவும் ஒரு பழைய வீடியோ, காபூல் நடந்த ஒரு குண்டுவெடிப்போட வீடியோ எடுத்து போட்டு அங்கே நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆன்லைனில் வதந்தி பரவி விட்டாங்க. இப்போ ஆக்சுவலாக நீங்கள் சமூக வலைத்தளத்தில், குறிப்பாக எக்ஸ் தளத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு வரிஞ்சு கட்டி துணை நின்று பாகிஸ்தானோட அந்த ப்ராபகண்டாவை வீழ்த்துறது, பாகிஸ்தானிகளை கடுமையாக தாக்குறது யாருன்னு பார்த்தாங்கன்னா இந்தியர்கள் கிடையாது, ஆப்கானியர்கள் தான். அதுவும் குறிப்பாக காபூல் மற்றும் ஹெராட் போன்ற நகரங்கள் இருக்கக்கூடிய ஆப்கானியர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் இந்தியாவுக்கு இந்த இடத்துல ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஃபேக்ட் செக் பண்ணுறதுலையும் சரி, இவங்களோட ஃபேக் ப்ராபகண்டாவாக இருந்தாலும் அதை பீட் பண்ணுறதுக்கு ஆப்கான் மக்கள், சாதாரண குடிமக்கள், தாலிபான் அரசாங்கத்தில் இருக்கவங்களே அஃபிஷியலாக நம்ம ட்வீட் போட்டதெல்லாம் நிறைய பார்க்க முடியுது. ஸோ பாகிஸ்தானுக்கு சுத்தமாக ஆதரவு இல்லை ஆப்கான் மக்கள் மத்தியில் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான பாயிண்ட் இது. ரெண்டாவது, போன வருடம் நடத்த பியூ சர்வேல எந்த நாட்டை நீங்கள் ரொம்ப மதிக்கிறீங்க, ட்ரஸ்ட் பண்ணுறீங்க, எந்த நாடு உங்களுக்கு நண்பன் நினைக்கிறீங்கன்னா 86% ஆப்கானியர்கள் இந்தியாவை தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவுடைய உறவு அப்படின்றது இன்னைக்கு நேற்று கிடையாது. அவங்களுக்கு ரொம்ப அதிகமான உதவிகளை, மனிதாபிமான உதவிகளை செஞ்சது இந்தியா தான். இந்திய இராணுவமோ இல்லை இந்தியாவோட இராணுவ நடவடிக்கை எதுவுமே அங்கே இருந்தது கிடையாது. சல்மா டேம், ஃப்ரெண்ட்ஷிப் டேம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அவ்வளோ பெரிய ஒரு விவசாய பாசனம் மற்றும் தண்ணீர் வசதி இருக்குது அப்படின்னா நம்ம கட்டி கொடுத்த டேம் தான். அவங்களுடைய பாராளுமன்றம் நம்ம கட்டி கொடுத்தது, மிக முக்கியமான ஹாஸ்பிட்டல், ஸ்கூல்ஸ் நம்ம கட்டி கொடுத்தது. ஸோ அதோடைய பாசிட்டிவ் எஃபெக்ட் நமக்கு வந்து ரொம்ப தெளிவாக இப்போ தெரியறதை நம்ம பார்க்குறோம். இப்போ தாலிபான்கள் கைமாறா இந்தியாவுக்கு என்ன பண்ணாங்க? இப்போ 21ல இருந்து 25 காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தொடர்ந்து உள்ள வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை போதைப் பொருள். ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஓபிஎம் கல்டிவேஷனை கம்ப்ளீட்டாக அவங்க டிஸ்மேண்டில் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 90% அதிகமாக டிஸ்மேண்டில் பண்ணாங்க. இந்த பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் அந்த இராணுவ அதிகாரிகளுக்கும் அவங்க சைடில் இருக்கக்கூடிய இந்த ஓபியம் விளையக்கூடிய விவசாயிகளும் இருக்கான நெக்ஸஸை டோட்டலாக பிரேக் பண்ணி இன்னைக்கு அந்த இடத்துல இருந்து போதைப் பொருள் உள்ள வர்றது அப்படின்றது மிகப்பெரிய லெவலில் கம்மியாக இருக்கு. ஸோ அந்த ஆல்டர்னேட் சப்ளை செயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான். பாகிஸ்தான் மக்ரான் கோஸ்ட்னு இருக்கக்கூடிய இடம், அங்கே இருக்கக்கூடிய சில முக்கியமான ஆட்கள், ஆஜி அலி போன்ற ஆட்கள், அவங்களோட தொடர்பில் இருக்கக்கூடிய ISI மற்றும் பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகள் கம்ப்ளீட்டாக அங்கேருந்து ஈரான் துறைமுகத்துக்கு கொண்டு, பந்தார் அப்பாஸ் துறைமுகத்துக்கு கொண்டு வந்து, அதன் பிறகு இந்தியாவுடைய துறைமுகமான குஜராத், மும்பை, கேரளா மற்றும் நம்மளுடைய மேற்கு தெற்கு பகுதியில் இருக்க, கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய கடற்கரைகளை துறைமுகங்களை டார்கெட் பண்ணி இலங்கை, மலேசியா வழியாக அதை உள்ளே கொண்டு போகிறது தான் ட்ரேடு. அதை மிகப்பெரிய லெவலில் தாலிபான்கள் ஒடுக்கியிருக்காங்க. ரெண்டாவது, இந்தியாவுக்கு எதிராக இருந்த அமைப்புகள், குறிப்பாக அல் பதர் அப்படின்ற ஒரு பயங்கரவாத அமைப்பு, நான் காஷ்மீரில் இருந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய லெவலில் ஆக்டிவாக இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 2020 வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருந்தாங்க. இன்னைக்கு அல் பதர் கம்ப்ளீட்டாக காணாமல் போயிருச்சு. அந்த இயக்கமே அழிக்கப்பட்டிருக்கு. அதை அழிச்சதுல மெயின் ரோல் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா தாலிபான்கள் தான். அல் பதரை அவங்க கம்ப்ளீட்டாக காலி பண்ணாங்க. லஷ்கர், ஹிஸ்புல் முஜாஹிதீன் போன்ற பயங்கரவாத அமைப்புகளுக்கு அங்கே ஆப்கானிஸ்தானுக்கு உள்ள இருந்த கேம்ப்ஸ், அதாவது ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பார்டர்ல இருந்த கேம்ப்ஸை கம்ப்ளீட்டாக டிஸ்மேண்டில் பண்ணாங்க. ஸோ இன்னைக்கு அவங்களுக்கு ட்ரைனிங்க்கோ இல்லை அங்கே ரெக்ரூட்மெண்ட்டுக்கோ இப்போ அங்கே இதுவே கிடையாது. நான் இருந்த காலகட்டங்களில் ஒரு 4 தீவிரவாதிகள், லெஃப்டீஸ்ன்னு சொல்லுவோம், ஃபாரின் டெரரிஸ்ட்னு சொல்லுவோம், 4 தீவிரவாதிகள் உள்ளே வந்தாங்கன்னா அதில் ஒருத்தர் வந்து ஆப்கானில் சேர்ந்த எவனா ஒருத்தர் இருப்பான். அந்த காலகட்டங்களில் நான் சொல்கிறது 2003லேருந்து 2010 வரைக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 10 வருடமா ஆப்கானியர்கள் அங்கிருந்து வரக்கூடிய முஜாஹிதீன் சொல்லக்கூடிய அவங்க இவங்க கூட சேர்ந்து வர்றது ஒருத்தர் கூட கிடையாது. அந்த அளவுக்கு தாலிபான்கள் இந்த இடத்துல கட்டுப்படுத்தியிருக்காங்க. அவங்க நாட்டை இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதத்துக்கு பயன்படுத்தக்கூடாதுல ரொம்ப உறுதி பூண்டு அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானுடைய கனவு என்னன்னா ஸ்ட்ராட்டஜிக் டெப்த். இப்போ 500 கிலோமீட்டர் நம்மளுடைய எல்லையிலிருந்து பாகிஸ்தானுடைய மேற்கு எல்லை அதிகமான பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா 500 கிலோமீட்டர் தான். இன்னைக்கு வெறும் ஒரு 10 பிரம்மாஸ் மிசைலை ஃபயர் பண்ணதுக்கு இந்தியாட்ட ஒரு 3500 மிசைல் இருக்கு. பிரம்மாஸ் 3500 4000 இருக்கு. இப்போ வெறும் 10 மிசைல் ஃபயர் பண்ணதுக்கு இவங்களோட விமானப்படை ஒரு 20% கம்ப்ளீட்டாக முடங்கியே போயிட்டாங்க. இப்போ நாளைக்கு இந்த மாதிரியான ஒரு பெரிய தாக்குதலை இந்தியா நடந்துச்சுன்னா நீங்க வித்ட்ரா பண்ண, நீங்க தப்பிச்சு ஓட முடியாது, கடல்ல தான் போய் விழுந்தாகணும், அரபிக்கடல் தான் விழுந்தாகணும். அப்ப இவங்க என்ன கணக்கு, இவங்க பாகிஸ்தானுடைய ராணுவத்துக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா ஸ்ட்ராட்டஜிக் டெப்த், இங்கிருந்து தப்பிச்சு ஆப்கானிஸ்தானுக்குள்ள போய் மீண்டும் இந்திய ராணுவத்தை பாகிஸ்தான்ல இருந்து விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கனவு இருக்கு. இன்னைக்கு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அப்படியே தலைகீழா தாலிபான்கள் தான் இவங்கள்ட்ட ஸ்ட்ராட்டஜிக் டெப்தா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த முட்டாள்களுக்கு அது ஒன்றும் புரியல. ரெண்டாவது, பாகிஸ்தான் பஞ்சாபிகள் மற்றும் பஸ்தூன் இன மக்கள், இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்தே போகாது. கம்ப்ளீட்டா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சூழ்ச்சி, இவங்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறது, இவங்களை அப்படியே அந்த கடுமையான சரியா சட்டங்களுக்குள்ள வச்சுக்கிட்டு, இதே நீங்க கராச்சிக்கு போனீங்கன்னா நைட் லைஃப், பாரு, பப்புன்னு சொல்லி இவங்க லைஃப் என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த ஹேட் அப்படின்றது இப்போ 17 லட்சம் ஆப்கானியர்கள் பாகிஸ்தான் வந்து வெளியேற்றப்பட்டாங்க. இதை பத்தி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அவங்களுடைய சொத்து, அவங்க சம்பாரிச்சது, அவங்க அந்த பாகிஸ்தான்ல சேர்த்து வச்சது எல்லாத்தையும் புடுங்கிக்கிட்டு திருடிக்கிட்டு அவங்களை நிராயுதபாணியா வெளியில விட்டாங்க. அந்த கோபமும் இன்னைக்கு மிகப்பெரிய லெவல்ல தாலிபான்களுக்கு இருக்கு. மூணாவது எடுத்தீங்க அப்படின்னா இப்போ கடந்த ஒரு வருடத்துல மட்டும் 30 முறைக்கு மேல பாகிஸ்தானுடைய இராணுவம் தாலிபான்களோட இராணுவத்துக்கும் நடுவில் துப்பாக்கி சண்டை நடந்திருக்கு. பாகிஸ்தானுடைய போஸ்டெல்லாம் நிறையா உடைச்சிருக்காங்க. பாகிஸ்தானுடைய வீரர்கள் நிறையா கொல்லப்பட்டிருக்காங்க. இவங்க பதிலுக்கு ஆப்கானிஸ்தானுக்குள்ள போய் விமானப்படை தாக்குதல் நடத்தி, விமான தாக்குதல் நடத்தி அங்க இருக்கக்கூடிய மக்களை கொன்னாங்க. ஸோ இந்த இரு நாட்டு உறவு அப்படின்றது ஹிஸ்ட்ரியிலேயே இருக்கிறதுலே கம்மியான ஒரு லெவலில் இப்போ போயிருக்கு. இவங்க வளர்த்துவிட்ட முஜாஹிதீன்ஸ் தான் தாலிபான்கள். இவங்க வந்து நம்ம வளர்த்துவிட்ட நாய்க்குட்டி நம்மளே வந்து கடிக்குதுன்ற ரேஞ்சுக்கு இப்போ வந்து அந்த மாதிரியான மோசமான கமெண்ட்ஸ் பார்க்க முடியுது. பட் தாலிபான்கள் அந்த இடத்துல கடந்து வந்துட்டாங்க. இனி அந்த நாட்டை அவங்களுடைய பாதையில அதை கொண்டு போகணும் அப்படின்றதுல தான் அவங்க குறியா இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கம்ப்ளீட் ஐசோலேஷன் ப்ராசஸ். இப்போ இவங்க எங்க வராங்க? சிக்கன் நெக் காரிடர்ல வந்து எட்டி பார்த்துட்டு போறது, இந்த இம்போர்ட்டட் ப்ரொஃபசர் யூனிஸ் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறது, இந்தியாவை சுத்தி நாங்கள் சுத்து போடுறோம் அப்படின்னு சொல்லி இலங்கையில போய் இறங்கி பேசுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது பெரிய லெவலில் தாக்கத்தை எதுவும் ஏற்படுத்தாது. பட் இவங்களுக்கு மிகப்பெரிய, இந்தியாவுக்கு அடுத்தது மிகப்பெரிய எல்லை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பார்டர் தான். அங்க இவங்க ஃபென்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பஸ்தூனின மக்கள் பார்டருக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த பிரிட்டிஷ் அதிகாரி போட்டு கொடுத்த அந்த வரைபடம், இது இந்த பாகிஸ்தான் இது ஆப்கானிஸ்தான் சொல்லி தூரந்த் அப்படின்ற ஒரு லைன், அந்த லைனை அவங்க மதிச்சதே கிடையாது. ஸோ அவங்க சைட்லையுமே பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் அவர்கள் தாலிபான்கள் இந்தியாவுக்கு எதிராக வைக்கப்பட்ட பிரச்சாரங்கள், பொய் பிரச்சாரங்களை பாகிஸ்தானை தாலிபான்கள் கம்ப்ளீட்டாக நிராகரிக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான் தாலிபான்களால் நாங்கள் தாக்கலை, எங்களுக்கும் பேல்காக்கும் சந்தல்ல, அது எங்களுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள உறவை காலி பண்றதுக்கு, அதை வந்து சிதைக்கிறதுக்கு பாகிஸ்தான் இந்த வேலையை பண்ணியிருக்குன்னு அவங்க ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. இப்போ தாலிபான்கள் நம்மகிட்ட என்னென்ன கேட்டுட்டு இருக்காங்க? தாலிபான்களுக்கு மெயின் பிரச்சனை என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ் கிடையாது. ஸோ அதிகமாக பார்த்தீங்கன்னா டெல்லியில் நீங்கள் தாலிபான்களுடைய ஆப்கானிஸ்தான் மக்கள் மெடிக்கல் வீசா எடுத்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரக்கூடியதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த வீசாஸ் அவங்க அதிகப்படுத்தணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி தாலிபான் ஆப்கானிஸ்தான் வந்து வரக்கூடிய வணிகர்கள் அவங்களுக்கும் வீசா கொடுக்கணும்னு கேட்குறாங்க அதிகமாக. ஸோ அதை நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா பாகிஸ்தானோட ட்ரேடு சுத்தமாக கட் ஆஃப் பண்ணியாச்சு, ஆப்கானியர்களுக்கு நம்ம அதிகமாக கொடுக்குறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆப்கானியர்கள் நிறைய பேர் பல குற்றங்களுக்காக பல காலகட்டங்களில் இந்திய சிறையில் இருக்காங்க, அவங்கள விடுவிக்கணும்னு பேசியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. அதையும் நம்ம எடுத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அவங்க நாட்டில் சில முக்கியமான மைன்ஸு, கனிமம் மற்றும் ஹெல்த்து, எஜுகேஷன் இந்த இடத்துல எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதையும் இந்தியா பல ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் என்னுடைய சில நண்பர்களே ஆப்கானிஸ்தானில் இருக்கிறாங்க. டாடா போன்ற நிறுவனங்கள் அங்கே கூடிய இருக்கக்கூடிய டீலர்ஷிப் எல்லாமே நம்ம இங்கிருந்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ மரியாதையான ஒரு ஊர் இந்தியர்களுக்கு.
ஹெராட் ஒரு நகரம் கொஞ்சம் ரேடிகலைஸ்டாக இருக்கும். மிச்சபடி நீங்கள் ஆப்கானிஸ்தானில் நீங்கள் எங்கே போனீங்கனாலும் இந்தியர்களுக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பும் மரியாதையும் பார்த்தீங்கன்னா வேற உலகத்தில் எந்த நாட்டிலையுமே கிடைக்காது. இது நிறைய பேருக்கு சர்ப்ரைசிங்காக இருக்கும். ரெண்டாவது ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தானில் உலகத்தோடைய பெஸ்ட் கேஃபேஸ் இருக்குது. இப்போ இந்த காஃபி ஷாப் கேஃபேஸ் நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு கல்ச்சர் அங்கே ஒரு பெரிய லெவலில் இருக்குது. மூணாவது, பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வறுமையான நாடு தான், ஏழையான மக்கள் தான் இல்லைன்னு சொல்லலை. பல இடங்கள்ல நீங்கள் சாப்பிட்டுட்டு வெளியில் வரும்போது அட்லீஸ்ட் முதல் முறையாவது உங்ககிட்ட அவங்க கண்டிப்பாக காசு வாங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கான ஒரு மரியாதையும் அந்த அளவுக்கான ஒரு நம்பிக்கையும் இந்தியர்கள்கிட்ட இருக்கு. இந்தியாவுடைய திரைப்படங்களாக இருந்தாலும் சரி, கிரிக்கெட் டீமாக இருந்தாலும் சரி, இந்தியாவுடைய இராணுவமாக இருந்தாலும் சரி, அவ்வளோ மிகப்பெரிய ஒரு மரியாதையை வச்சுட்டு இருக்கக்கூடிய மக்கள் தான் அங்கே இருக்கக்கூடிய ஆப்கானியர்கள். ஸோ அந்த ஈக்குவேஷனை இவங்களால என்ன பொய் பிரச்சாரம் பண்ணாலும் அதை முறியடிக்க முடியாது. அடுத்தது, இந்தியா பாகிஸ்தான் தாலிபான்கள்கிட்ட என்ன கேட்குறாங்க, ஆப்கானிஸ்தான் என்ன கேட்குறாங்கன்னா, பாகிஸ்தானை தேவைப்படும் போது இன்கேஸ் மீண்டும் ஒரு முறை ஒரு யுத்தம் வந்துச்சுன்னா எழுதி வச்சுக்கங்க, பலுச்சிஸ்தான் பஸ்தூன் ஃபைட்டர்ஸ் அவங்க ஒரு ஃப்ரண்ட்டை ஓப்பன் பண்ணுவாங்க, தாலிபான்கள் இன்னொரு ஃப்ரண்ட்டை வெஸ்டர்ன் ஃப்ரண்ட்டை அவங்களுக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. பாகிஸ்தானால இந்த மாதிரி யுத்தம் வந்துச்சுன்னா 48 மணி நேரம் கூட அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. எழுதி வச்சுக்கோங்க, அந்த நாடே சுத்தமாக சிதைஞ்சு போயிடும். அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவை தான் இப்போ நம்ம ஆம்பிளிஃபை பண்ணுறோம். ஏன்னா இந்த நிகழ்வு சாதாரணமாக நடக்கும்போது வேற, இது பீக் பிரச்சனையில் இருக்கும் பொழுது இந்த நிகழ்வு நடக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது கிளியர் கட்டாக இந்தியாவோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது பாகிஸ்தானை சுற்றி வளைக்கிறது, பாகிஸ்தானை ஐசோலேட் பண்ணுறது. பாகிஸ்தான் சுற்றி இருக்கக்கூடிய எதிரி நாடுகள் நேச்சுரலாகவே நமக்கு நண்பர்களாக இருப்பாங்க. ஆப்கானிஸ்தானை ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரம்ப் கார்டாக பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக யூஸ் பண்ணுறது, இதுதான் கிளியர் கட்டான அங்கே இது. இப்போ இதுக்கு பதில் எங்கே கொடுக்கும்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ISIS உடைய ரெண்டு ஃபேவரட் அமைப்புகள் இருக்கு, அமெரிக்கா ஆசீர்வாதம் பெற்ற அப்படின்ற பொருளோடு நான் சொல்கிறேன். ஒன்று ISIS-K அப்படின்ற கோரசான் அப்படின்ற பயங்கரவாத அமைப்பு, இன்னொன்று அல்கொய்தா ISன்னு சொல்லக்கூடிய இந்தியன் சப்கான்டினென்ட். இந்த ரெண்டு அமைப்புகள் டைரக்டாக ISI கண்ட்ரோலில் இருக்கு. அடுத்த வரக்கூடிய சில நாட்களில் நிச்சயமா அவங்களுடைய வழிபாட்டு தலங்கள், மசூதிகள் ஏதாவது தாக்கி ஒரு மிகப்பெரிய சென்சேஷனை இவங்க கிரியேட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த இடத்துல இந்தியா சாலிடாக ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் பாகிஸ்தான் அப்படின்றது தாலிபான்கள் கிட்ட, குறிப்பாக ஆப்கானிஸ்தானில் கிட்டத்தட்ட இப்போ அது இல்லாமே போயிருச்சு. ஒரு காலத்தில் வந்து இவங்க எங்கள் சகோதரர்கள் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, கம்ப்ளீட்டாக அது காலி ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, பாகிஸ்தானில் நடந்த பல மர்ம நபர்கள் சம்பவத்துக்கு நமக்கு உறுதுணையாக இருந்தது அங்கே இருக்கக்கூடிய ஆப்கானியர்கள். இது மட்டும் என்னால் பட்டும் படாமல் சொல்ல முடியும். சாலிடான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் வியூ. அடுத்தது என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.